மானனீய சங்கச்சாலக் அவர்களே, நல்ல நமக்கு பஞ்சாங்கம் படித்து பொருள் சொன்ன ஆச்சாரியார் அவர்களே, அனைவருக்கும் இந்த நேரத்திலே நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் எல்லோருக்கும் தெரியும், டாக்டர் அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர், இப்பொழுது பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர், சட்ட மேதை, பல்வேறு விதமாக நாம் அவரை அறிந்திருப்போம். நம்முடைய சங்க திருஷ்டியிலே, நம்முடைய கண்ணோட்டத்திலே அவரை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது பூஜன்ய என்று சொல்லுகிறார்கள். பூஜன்ய என்று சொன்னால் துறவிகளை சொல்லுவோம், வழிபட தகுந்தவர், வணங்க தகுந்தவர் என்று பொருள்படக்கூடிய வகையிலே ஒரு சிறப்பு மிக்க ஒரு தேசிய தலைவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவர் ஒரு சிறந்த இந்துத்துவவாதி அப்படி சொன்னா அவரை யாரும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவர் வரலாறை, அவருடைய புத்தகத்தை, அவருடைய விஷயங்களை எல்லாம் நல்லா தெரிஞ்சு படிச்சு பார்த்தோம்னு சொன்னால் அவர் எந்த அளவிற்கு ஒரு தேசியவாதியாக, இந்துத்துவத்தை நேசித்தவராக, இந்து கலாச்சாரத்தின் மேல் நம்பிக்கை கொண்டவராக இருந்திருக்கிறார் என்று புரியும். அவர் நமக்கு தெரியும், அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர், அதுல மிகப்பெரிய கொடுமைகளை அனுபவித்தவர். அந்த காலகட்டத்திலே, அவர் வாழ்ந்த காலகட்டத்திலே நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் எல்லாம் தீண்டாமை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்த ஒரு காலகட்டத்திலே பிறந்தவர். அவருடைய தகப்பனார் ஒரு இராணுவத்திலே, அந்த ஆங்கில இராணுவத்திலே பணியாற்றியவர். அவருக்கு மகனாக பிறந்து இராணுவ குடியிருப்பிலே இருந்ததினால் அவருடைய ஆடை மற்ற பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்தால் ஒரு தாழ்த்தப்பட்ட, ரொம்ப பிற்படுத்தப்பட்ட மக்கள் மாதிரி தெரியாது. அவருடைய வாழ்க்கை குறிப்பிலிருந்து நாம் பார்க்கின்ற பொழுது அவர் மனதை மிகவும் பாதித்த சம்பவங்கள் ஒரு இரண்டு மூன்றை அவர் சொல்கிறார். அவர் ஏன் இந்த அளவிற்கு நாம் அவரை நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அவர் எந்த அளவிற்கு இந்துத்துவவாதியாக இருந்தார், அவர் ஏன் புத்த மதத்தை தழுவினார் என்பதை மிக சுருக்கமாக நான் சொல்கின்றேன். ஒரு முறை அவர் தன்னுடைய குடும்பத்திலிருந்து இந்த சகோதரிகளோடு அடுத்த ஊருக்கு செல்கின்ற பொழுது, ரயில் நிலையத்தில் இருந்து போகின்ற பொழுது, அப்ப அந்த ஜட்கா வண்டி இருக்கும். அந்த வண்டி வாடகைக்கு பேசி இருக்கின்ற பொழுது இவர்கள் இவர் சார்ந்த சமுதாயத்திற்கு மகர் அப்படின்னு பேர். இவர் மகர் சமுதாயத்தை சேர்ந்த இருந்திருக்க ஒருத்தரும் வண்டி வாடகை கொடுக்க மாட்டேங்கிறார். சிலவங்க ரேட்டு பேசுவாங்க, இந்த ஆளுக்கு ஒரு கோட்டுலாம் போட்டோம்னா சின்ன பையனா நல்லா ட்ரெஸ் பண்ண உடனே சரின்னு சொல்லுவாங்க. ஆனா பேச்சுவாக்கில் யாரு என்ன அப்படின்னு இப்ப கூட கேட்குறாங்க. இப்ப கூட அது இருக்குது. இப்ப கூட நம்ம பசங்க போனா தம்பி எந்த ஒரு என்ன ஜாதின்னு கேட்கறதுக்கு கூச்சம் அல்லது தயக்கம். எந்த தெரு, உங்க அப்பா பேர் என்ன அப்படின்னா பின்னாடி வந்துருமே ஜாதி அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்துல இருந்திருக்கு. அப்ப இவர் மகர் சமுதாயத்தை சேர்ந்தவொடனே வாடகை ஏற்க மாட்டாங்க. நிறைய பார்த்தாச்சு, கிடைக்கல. கடைசியில ஒரு வண்டிக்காரர் ஒத்துக்கிறார். அவருக்கு பண தேவை இருந்திருக்கு, ஒத்துக்கிட்டு அவர் என்ன சொல்றார், நான் உனக்கு வண்டி ஓட்ட மாட்டேன், உனக்கு வண்டி ஓட்ட முடியுமா, என் வண்டியை ஓட்டிட்டு வா, நான் நடந்து வர்றேன், எனக்கு வாடகை எவ்வளவு கொடுக்கணும். எப்படி பாருங்க இந்த அளவிற்கு. அப்போ வண்டி போய் சரின்னு சொல்லி இவர் ஒரு கிராமத்துல ஒரே வண்டி ஓட்டிட்டு போறார்.
இரவு வந்த பிறகு அந்த வண்டிக்காரர் அவரே வண்டியில் ஏறிக்கிறார், வழியில் அவரே ஏறிக்கிறார். சாப்பிடணும் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னா எங்க சாப்பிட? ஊருக்குள்ள போய் சாப்பிட முடியாது. போற வழியில குட்டையில சும்மா குழியில தண்ணி கிடக்கும் இல்லையா, அந்த மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துல போய் நீ இங்க சாப்பிடு, இங்கதான் சாப்பிட முடியும், அங்க போய் சாப்பிட முடியாது. அது அருவருப்பா இருக்கக்கூடிய ஒரு தண்ணியை குடித்து அங்கதான் அவர் சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அவர் சிறுவராக இருக்கும்போது அவர் மனதை பாதித்த ஒரு விஷயம். இந்த சமுதாயத்துல இந்த சமுதாயம் எல்லாரும் ஒண்ணுன்னு சொல்றாங்க, எப்படி நாம மட்டும் இந்த மாதிரி தள்ளத்தகுந்த வகையிலே இருக்கப்படுறோமே, எப்படி இறைவன் படைப்புல எப்படி வித்தியாசமா இருக்க முடியும் அப்படின்னு அவர் மனசுல அந்த சம்பவங்கள் மனசுல ரொம்ப ஆழம் தைத்திருக்கிறது. படிப்புல ரொம்ப சுட்டி நல்லா படித்தார். பரோடா மகாராஜா கைக்வாட் அவர் வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்கிறார், வெளிநாட்டுல போய் படிக்கிறார். இதுக்கிடையில நமக்கு தெரியும் அவருடைய பேர் பீமாராவ் அம்பேத்கர் என்பது அவருடைய ஆரம்ப பள்ளி ஆசிரியருடைய பெயர். அவர் ஒரு பிராமணர். தன்னுடைய ஆசிரியர் இவன் வந்து நல்லா படிப்பான், இவன் நல்லா வருவான்னு சொல்லி அவனுக்கு ஆதரவு கொடுத்து அவனை மேலே தூக்கி விட்டதுனால பீமாராவ் தன்னுடைய ஆசிரியரை நன்றி அறிதலின் பொருட்டு தன் பேரோடு சேர்த்து கொண்டார். அவர் அந்தணராக இருந்தாலும் அவர் பேர் அதுதான் நிலைத்தது கடைசியில். இப்போ கெய்க்வாட் மகாராஜா இவர் வெளிநாட்டுக்கு அனுப்புறார், ஸ்காலர்ஷிப்ல படித்து வர்றார், மிகப்பெரிய பட்டங்கள் எல்லாம் பெற்று வருகிறார். பரோடா தேவ அந்த சமஸ்தானத்துல அவருக்கு பதவி வேலை கிடைக்குது. பாருங்க, ஒரு ராஜா அவருடைய அனுக்கிரகத்துல அவருடைய உதவியில படித்த ஒருவர், வெளிநாட்டுல படித்தவர், அந்த சமஸ்தானத்துல ஒரு முக்கிய பொறுப்புல வேலைக்கு வருகிறார். ஒரு நல்ல கோட் ஷூட் போட்டு வெளிநாட்டுல இருந்தா அவங்க கலரா இருப்பாங்க. ஒருத்தர் வாடகை கொடுக்க மாட்டேங்கிறார். பரோடாவில் அவருக்கு வீடு வாடகைக்கு கொடுக்க மறுக்கப்படுகிறது. எங்கெங்கெல்லாமோ போய். இதற்கு முன்னால் அவர் கல்லூரியில படிக்கின்ற பொழுது இன்னொரு அனுபவம் கிடைக்கிறது. கல்லூரியில படிக்கிறார், கல்லூரியில மாணவர் குடிக்க தண்ணி வச்சிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி கோடை நேரத்தில் தண்ணி குடிக்கிட்டு இவர் போய் ஒரு பானையில எடுத்து தண்ணி குடிக்கிறார். மற்ற மாணவர் அந்த பானை தண்ணியை கொட்டி விடுகிறார்கள், வேற தண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்ப இது அவர் மனசுல ஒரு என்ன இது, இது என்ன இருக்கு, நம்ம தண்ணியை குடிக்கிறோம், அண்ணாந்து குடிக்கிறோம், இல்ல என்ன தீண்டாம இருக்குன்னு தெரியலையே, அவர் மனசை பாதிக்கும். அப்போ இன்னொரு இடத்துல வீடு எங்க கொடுக்கலன்னு உடனே அப்போ ஒரு போலியான ஒரு ஆள் கொஞ்சம் தோரணையா இருப்பாரா, நான் ஜெயின் அப்படின்னு சொல்லிட்டு வேற பேரை வைத்துக் கொண்டு ஒரு சத்திரத்துல, அந்த ஜெயின் சத்திரத்துல வாடகைக்கு இருக்கிறார். ஒரே நாள்ல தெரிஞ்சு போயிடுது, இவன் ஜெயின் இல்லை, இவன் மகர் சேர்ந்தவன் சொல்லி அந்த ஜெயினர் சமுதாயத்தை சேர்ந்த பத்து பேர் இவரை அடிக்க வந்தாங்க. ஒழுங்கா ஓடி போயிடுறியா இல்லையா, யாரா இருந்தா எங்க போய் அங்கங்க பாக்குறாரு, தப்பி பாக்குறாரு, கடைசியில ராஜினாமா பண்ணி விட்டு போய்விடுகிறார். அந்த ராஜாட்டே போல. இவ்வளவு ஆளுக்கு அங்க இருக்க இடம் இல்லை. அவரு அவரு சட்டையை அயன் பண்றதுக்கு யாருமே தயார் இல்லை, அயன் பண்ணி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல வாழ்ந்தவர் அவர் மனநிலை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. ஒரு உயர்ந்த கலாச்சாரம், எல்லாரும் நல்லா இருக்கணும், இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான், இறைவன் மட்டுமே இருக்கிறான், எல்லா இடத்திலும் இருக்கிறான், இறைவன் மட்டுமே இருக்கிறான் அப்படின்னு நினைக்கக்கூடிய தர்மத்தை போதிக்கக்கூடிய மதத்துல சக மனிதனை இது போன்ற தீண்டத்தாக நினைக்கின்ற பொழுது அதில் பாதிக்கப்பட்டவருடைய மனசு எந்த அளவுக்கு இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அதனாலதான் அவர் சொன்னார், நான் இந்துவாக பிறந்தேன், இந்துவாக சாக மாட்டேன் அப்படின்னு ஒரு இடத்துல கோபமா அறிக்கை விடுறார். அவருடைய வரலாறு, அவருடைய வாழ்க்கை சம்பவங்கள்ல அவர் எந்த அளவிற்கு தன்னுடைய சமுதாயத்தை நேசித்தார், இந்த பாரதத்தை நேசித்தார் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது நமக்கு நல்லா தெரியும், பிரிட்டிஷ்காரங்க எப்பவுமே சூழ்ச்சி பண்ணுவாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த காலத்துல எல்லாருக்கும் ஓட்டு கிடையாது. அவங்க எலெக்ஷனே அப்புறம் தான் கொண்டு வந்தாங்க. அதுலயும் வரி கட்டி இருக்கணும், நிலமுலன் இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், அவங்க இந்த ஜாதியில இருந்து இப்படி இருக்கணும், அப்படி இருந்தா தான் ஓட்டு உண்டு. எல்லாருமே ஓட்டு போட முடியாது. அப்போ அந்த மகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தாழ்த்தப்பட்டவங்க ஓட்டு கிடையாது. முஸ்லீம்கள் மைனாரிட்டி ரைட்ஸ் இல்ல, மைனாரிட்டி சிறுபான்மை அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஓட்டு வேணும்னு சொல்லி அவங்களாம் ஓட்டுரிமை வாங்கினாங்க. அந்த காலகட்டத்துல டாக்டர் அம்பேத்கர் என்ன சொல்றாரு, பொலிட்டிக்கல் மைனாரிட்டி, நாங்க தாழ்த்தப்பட்டவர்கள் பொலிட்டிக்கல் மைனாரிட்டி, எங்களுக்கு தனியாக ஓட்டு வேண்டும், தனி எலக்ட்ரால் வேண்டும், எங்களுக்கு இப்ப தனி ரிசர்வ் தொகுதி அப்படி இல்லை, எனக்கு ரெட்டை வாக்குரிமைன்னு சொல்லுவாங்க. நான் தாழ்த்தப்பட்ட, நான் இங்க இருப்பேன், நான் பொதுவா ஒரு ஆள் ஓட்டு போடுவேன், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தாலும் ஒரு ஆள் ஓட்டு போடுவேன், தனி எலக்ட்ரால் எங்களுக்கு இருக்க வேண்டும். அப்ப நாங்க யாரு, அவன் மைனாரிட்டிக்கு அவனுக்கு நீ ரைட்ஸ் கொடுக்க, நான் பொலிட்டிக்கல் மைனாரிட்டி எனக்கு ரைட்ஸ் கொடு அப்படின்னு சொல்லி டிமாண்ட், ஒரு கோரிக்கை வைத்து போராட்டம் பண்றார். அந்த சந்தர்ப்பத்துல மகாத்மா காந்திஜி பண்ண ஒரே நல்ல காரியம், அம்பேத்கர் கூப்பிட்டு இந்த மாதிரி தனியா எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் எலக்ட்ரல் பண்ணி தனியா ஒரு ஓட்டு உரிமை இவர்களுக்கு தனி, இது தனி ரிசர்வ்ங்கிறது வேற, ஆனா இவங்க இந்த மாதிரி ரெட்டை வாக்குரிமை அப்படின்னு கொடுத்தோம்னா இது நிரந்தரமாக இந்த மக்களை இந்து சமுதாயத்திலிருந்து பிரித்து விடும். இந்த மக்கள் இந்து சமுதாயத்தினுடைய இந்த நாட்டினுடைய பார்ட் அண்ட் பார்சல், அவர்கள் பிரிக்க முடியாத அங்கத்தினர்கள். ஆகவே இந்த இரட்டை வாக்குரிமை அப்படின்னு சொல்லக்கூடிய கோரிக்கையை நீங்கள் கைவிட வேண்டும் அப்படின்னு சொன்னார் மகாத்மா காந்தி சொல்றார். அம்பேத்கர் அதன் இருக்கிற நுணுக்கத்தை, உண்மையை புரிந்து கொண்டு அந்த கோரிக்கையை திரும்ப பெற்றுக் கொள்கிறார். இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய நன்மை செய்தார். முப்பத்தி ஏழுல அந்த பூனா ஒப்பந்தம் நடைபெறுகின்ற பொழுது இந்த இரட்டை வாக்குமுறை ஒழிக்கப்பட்டு ரிசர்வ் தொகுதி வருகின்ற பொழுது ஆங்கிலேயர்கள் வாக்கு கொடுத்த எண்பது தொகுதி ரிசர்வுக்கு பதிலாக நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிடைத்தது. இது அம்பேத்கர் இந்த தேசத்திற்கு புரிந்து கொண்டு தேச இன்டகிரல் ஒருமைப்பாட்டுக்காக அவர் செய்த ஒரு மிகப்பெரிய விஷயம். அவர் அன்னைக்கு தன்னுடைய லீடர்ஷிப் மட்டும் தலைமை மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா போயான்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டு பண்ணியிருந்தாருன்னா அந்த நாடு என்னைக்கும் நாசமா போயிருக்கும். அதனால அவர் இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, அவர் தேசத்தின் மேல் கொண்ட ஒரு பக்தி. அவர் மதத்தின் மேல் எப்படி ஒரு மதத்தின் மேல் மிக அபிமானம் கொண்டவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல அந்த தலித் இளைஞர்களுக்காக, ஸ்டூடெண்ட்டுக்காக ஒரு ஃபெடரேஷன் பம்பாயில ஒரு மீட்டிங் நடக்குது. அப்போ பல்வேறு பலதரப்பட்ட கருத்துக்கள் அதில் வைக்கிறார்கள். அப்போ சிலர் சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் சித்தாந்தால் ஈர்க்கப்பட்டவங்க சொல்றாங்க, மதம் என்பது அப்படின்னு அது போதை, மதமே கூடாது அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் அந்த மாணவர்கள் மத்தியிலிருந்து வருகின்ற பொழுது டாக்டர் அம்பேத்கர் சொல்கிறார், என்னில் இருக்கக்கூடிய, அதாவது அவரோட என்னில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கும் நான் படித்து அதன் மூலமாக செய்யக்கூடிய சேவை காரியத்திற்கும் காரணம் நான் கொண்டிருக்கின்ற மதம் நம்பிக்கை தான் காரணம். அதோ மதம் வேண்டும், மனிதனை நெறிப்படுத்துவதற்கு மதம் வேண்டும், அதில் சில குறைபாடுகள் இருந்தால் சரி செய்ய வேண்டுமே தவிர மதம் கூடாது என்று சொல்லக்கூடாது என்று அந்த இடத்திலே பதிவு செய்கின்றார். அப்பொழுது அவர் இந்து தர்மத்தை பற்றி தான் சொல்லுகின்றார். இந்து தர்மத்திலே இருந்து சொல்லக்கூடிய சில போராட்டங்களை முன்னெடுத்து செல்கின்றார். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் எதற்காக பாடுபட்டார்? இந்து சமுதாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்து தர்மம் நல்லா செழிப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அதில் இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை பழுது பார்க்க வேண்டும் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்றார். பழுது பார்க்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அதை நம்ம தூக்கி எறிந்து விடக்கூடாது. அது குறைகள் இருக்கு. அவங்க சொல்லும் போது சொன்னார்கள், வேதங்களிலோ தர்ம சாஸ்திரங்களிலோ தீண்டாமை என்பது இல்லை, இல்லவே இல்லை. அது எப்படியோ இடையில வந்து நுழைஞ்சிட்டு அதை சரி பண்ண வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது. அதனால அம்பேத்கர் அவர் சொல்ல அதை பழுது பார்க்க வேண்டும். வாகனத்துல ரிப்பேர் ஆகி போச்சுன்னா அந்த பாட்டை கலத்தி தூர போட்டு இன்னொரு புது பார்ட் போட்டு வண்டியை ஓட்டுற மாதிரி இந்த சமுதாயத்தில் சீர்கெட்டு போயிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை பழுது பார்க்க வேண்டும் அப்படிங்கிற முடிவு அவர் எடுக்கிறார். இப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவர் ரெண்டு ரெண்டு போராட்டங்கள் முக்கியமான போராட்டங்கள். இதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க, வெளியில பேச மாட்டாங்க. அவர் தலித் லீடர், தலித் லீடர், அவர் தேசிய தலைவர்ங்கிறதுக்கான சில விஷயங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல மகாராஷ்டிரால மஹாட் அப்படின்னு ஒரு இடம், அந்த இடத்துல சௌதார் குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல புனித நீர் குளம், எல்லாரும் குடிக்கணும். இயற்கை பஞ்சபூதங்கள், நிலம், நீர், காற்று, நெருப்பு ஆக எல்லாருக்கும் பொதுவானது. இது ரெஸ்ட்ரிக்டட் கிடையாது. உனக்கு மட்டும் நீ தண்ணி குடிக்கக்கூடாது, என் ஆடு மாடு தண்ணி குடிக்கும், மனுஷன் குடிக்கக்கூடாதா? தண்ணி குடிக்கக்கூடாது. அப்போ அந்த மகாட்ல பஞ்சாயத்துல தீர்மானம் பண்ணாங்க, எல்லாரும் குடிக்கலாம் அப்படின்னு. அப்ப அது குடிக்கணும், யார் பண்ணுவா? நான் போய் குடிப்பேன் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் கூட்டு போய் ஒரு போராட்டம் சௌதார் குளத்துல குடிநீர் குடிப்பதற்காக அங்க பண்றாரு. மிகப்பெரிய கலாட்டம் நடக்கு, எல்லாரும் பண்றாங்க.
மேல் ஜாதிக்காரங்கெல்லாம் வந்து அடிக்கிறாங்க, பண்ணி யாரும் திருப்பி அடிக்கக்கூடாது நம்ம சகோதரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகராறுல இருந்து அதை மத்தியஸ்தம் பண்றதுக்கு அந்த போராட்டத்தை டாக்டர் முன்ஜே அப்படின்னு ஒருத்தர் வர்றார். அவர் தான் இவருக்கு ரொம்ப உதவி பண்றாரு, இந்த பிரச்சனையெல்லாம் பஞ்சாயத்து பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த குளத்துல அடிக்கடி பிரச்சனைகள் வந்து குடிக்கக்கூடாது, முதல்ல வந்து குடிக்கிறாங்க, அப்போ பிரச்சனை வருது. அப்போ என்ன வருது அப்படின்னா அதை சுத்தப்படுத்தணும். மகர் போய் தண்ணி குடிச்சிட்டாங்க, அதனால அது புனிதம் கெட்டு போய்விட்டது. அதனால என்ன பண்ணாங்க, நூத்தி எட்டு குடத்துல தண்ணியை கொண்டு வந்து அதில் பஞ்சகவியங்கள் எல்லாம் சேர்த்து எல்லாம் பண்ணி அதை கொண்டு போய் அந்த குளத்துல கொட்டி அதை புனிதப்படுத்துற பண்றாங்க. அதுல முஸ்லீம்கள் கலந்து கொள்கிறார்கள். அப்போ டாக்டர் அம்பேத்கர் கேட்கிறார், மாடு திங்கிறவங்க கொண்டு முஸ்லீம் கொண்டு போய் அங்கே தண்ணி ஊற்றும் போது அது புனிதம் கெட்டு போகாதா, நாங்க தண்ணி குடிச்சா கெட்டு போகுதா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு பிறகு டாக்டர் முஞ்சே இவங்களெல்லாம் அவங்க சமாதானம் பண்ணி பிற்காலத்துல சட்டங்களை போட்டு மறுபடியும் பிரிட்டிஷ்காரன் என்ன பண்றான், அதை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கிறான். அதற்கு பிறகு அந்த பஞ்சாயத்துல சட்டம் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. அதுதான் நம்ம சங்கத்துல கூட ஒவ்வொரு முறையும் நம்ம பரம சசங்கச்சார சொல்லுவாங்க, குடிக்கின்ற குடிநீர், குளம் இருக்கிற பொது குளம், கோவில், மயானம், இது பொதுவா இருக்கணும், இதுல எந்த விதமான பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அன்றைக்கு அவங்க சொன்னதுதான் நம்ம சங்கம் இன்னைக்கு செஞ்சு கொண்டு இருக்கிறது. இதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம், கோயில் ஆலய பிரவேசம். அந்த மக்களுக்கு கோயிலுக்குள்ள போறதுக்கு அனுமதி கிடையாது. எல்லாம் இறைவனோட குழந்தைகள் அப்படின்னு சொல்லிக்கிற பொழுது நாசிக் அப்படிங்கிற ஊர்ல காலாராம், இந்த ராம், காலான்னா கருப்பு, ராம், அந்த காலாராம் கோயிலுக்குள்ள போகக்கூடாது, ஆலய பிரவேசம் ஹரிஜனங்கள் போகக்கூடாது அப்படின்னு ஒரு இருந்தது. அங்க போவோம் அப்படின்னு சொல்லி கோயிலுக்குள்ள ஆலய பிரவேசம் பண்ணுவோம், எல்லாரும் போவோம். அங்க ஒரு திருவிழா நடக்கும். ராமபிரானை வந்து ரதத்துல வச்சு எல்லாம் எடுத்துட்டு போவாங்க. அதுல நாங்களும் கலந்துக்கிடுவோம், ராமன் எங்களுக்கும் சொந்தம், நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் எல்லாம் இவங்கெல்லாம் சேர்ந்து போறாங்க. ஒரு எல்லையெல்லாம் அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களெல்லாம் அடை தனியா விட்டுட்டு அந்த குறிப்பிட்ட மேற்காதிகாரங்க அந்த ராமரை இழுத்துட்டு போறாங்க. அவங்க சம்மந்தம் இல்லாத இடத்துல எடுத்துட்டு போறாங்க. அப்போ இவர் கூட வந்த இளைஞர்கள், மகர் சமுதாய இளைஞர்கள் அந்த ராமனை தன் தோளில் வச்சுட்டு ஓடணும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவு பக்தி பூர்வமா இருக்கிறாங்க. இந்த நேரத்துலதான் வீர சாவர்கர், ஆஹ் சாவர்கர் வந்து இந்து மகா சபான்னு முழுசா ஆரம்பிக்கல, வேற ஒரு சங்கம்னு வச்சிருக்காங்க. அதனுடைய பிரதிநிதிகள் எல்லாரும் சேர்ந்து இருந்து சமாதானம் பண்ணி மக்களை இது பண்ணி அப்ப எல்லாரும் சேர்ந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. அம்பேத்கர் வாழ்க்கையில ரெண்டு விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள், இந்த சௌதார குளம், காலாராம் கோயில். இந்த சம்பவங்கள் நடந்து வருகின்ற பொழுது அவருடைய மனசுல இந்த தாக்கங்கள் வருகின்ற பொழுதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். வெளிநாடு எல்லாம் அந்த சூழ்நிலை பார்க்குறாரு, காங்கிரசினுடைய தாக்கம், அதனுடைய அப்பீஸ்மெண்ட், சுதந்திரம் வேணும், என்ன பண்றதுன்னு பார்க்கின்ற பொழுது இந்த சமுதாயத்தை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தான் அறிக்கை விடுறார், நான் வந்து இந்துவா சாக மாட்டேன் அப்படின்னு என்னன்னா நான் மதம் மாற போறேன். உடனே அது குறிப்பிட்டு சொல்றாங்க, இவர் மதம் மாறி போயிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹைதராபாத் நிஜாம் உடனே ரெண்டு ஆட்களை அனுப்பி, நான் உனக்கு பல கோடி ரூபாய் தரேன், நீ முஸ்லீமா மாறிடு.
பெரிய பெரிய முஸ்லீம் தலைவர்கள்லாம் வர்றாங்க, இவரை போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு என்ன ஒரு ரூமரை, ஒரு வதந்தியை கிளப்புறாங்க, இவர் முஸ்லீமா மாறிட்டார், முஸ்லீமா மாற போகிறார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் சொல்றாங்க. இவர் லண்டனுக்கு அந்த நேரத்துக்கு போறார், அப்ப இங்க பரப்பி விடுறாங்க, அவர் முஸ்லீமா மாறிட்டார், மதம் மாற போறேன்னு சொன்னது உண்மை, ஆனா முஸ்லீமா மாற போறேன்னு அவர் சொல்லவே இல்லை, ஆனா சொல்லிட்டாங்க. அப்ப சில இடங்கள்ல முஸ்லீமா மாறப்போற தாழ்த்தப்பட்ட மக்கள் முஸ்லீமா மாறப்போற செய்தி கிடைச்ச ஒரு அம்பேத்கர் அறிக்கை விடுகிறார், எக்காரணத்தை கொண்டும் என் சமுதாய மக்கள் இஸ்லாத்திற்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. போகக்கூடாது. ஏன்? அவர் முன்னாடி இருந்த ஆப்ஷன்ஸ், மதம் மாறணும்னு முடிவு பண்ணா இஸ்லாம் இருக்கு, கிறிஸ்தவம் இருக்கு, சீக்கியம் இருக்கிறது, கம்யூனிசம் இருக்கிறது. அப்போ அவர் முதல்ல ஒண்ணுன்னா எலிமினேட் பண்றாரு. என்ன பண்றார்? இஸ்லாத்துக்கு ஏன் போகக்கூடாது? இஸ்லாம் இஸ்லாத்திற்குள்ளே சகோதரத்துவம் கிடையாது, இஸ்லாத்துல பிற மக்களோடு அவருக்கு சகோதரம் அறவே கிடையாது. அப்ப அங்க போனா எப்படி ஃப்ரட்டர்னிட்டி, சகோதரத்துவம், சமத்துவம் எப்படி இருக்கும்? இருக்க வாய்ப்பே இல்லை. இன்னொரு காரணம் அவர் சொல்கிறார், இஸ்லாத்திற்கு மதம் மாறிய உடனே அவருடைய தேசியத்தன்மை மாறிவிடுகிறது. அதற்கு உதாரணம் சொல்றாங்க. அந்த புக்ல குறிப்பு என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தென்னாட்டு உதாரணம் தான் சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி முன்னூறுகளில் மாலிக் அவர்கள் படையெடுக்கின்ற பொழுது பாண்டிய நாட்டுல வீரபாண்டி அப்படின்னு ஒரு மன்னன், பாண்டிய மன்னன் சுந்தரா தெரியும் நமக்கு, அண்ணன் தம்பி தகராறுல இவர் படையெடுத்து வருகின்ற பொழுது அந்த வீர அதுக்கு முன்னாடியே முஸ்லீம்கள் இங்க வந்து அங்கங்க பரவி இருந்ததால பாண்டியர்களுடைய படையில இஸ்லாமியர்கள் இருபதாயிரம் பேர் இருந்திருக்கிறாங்க. இப்ப வீரபாண்டியன்கிற அந்த மன்னன் படையில முஸ்லிம்கள் இருக்காங்க. மாலிகா ஒரு படையெடுத்து வருகின்ற பொழுது, இதே அப்போ உறையூர் தலைநகராக இருந்து உறையூரை தாக்குகின்ற பொழுது அந்த இருபதாயிரம் முஸ்லிம் மதம் மாறிய முஸ்லிம்கள், அது முன்னாடி வரைக்கும் இந்துவா இருந்தாங்க, முஸ்லீமா மாறவங்க என்ன பண்ணா மாலிகா அவரோட சேர்ந்து கொண்டு வீரபாண்டிய மன்னனுக்கு எதிராக படையினால் அவன் தோற்று போகிறான். அப்போ இந்துவாக இருந்து இஸ்லாமிய மதம் மாறுகின்ற பொழுது அவன் தேசிய உணர்வு அற்று போய்விடுகிறது. இது பல்வேறு குறிப்புகளிலிருந்து தெரிந்து கொள்கிறார். விஜயநகர சாம்ராஜ்யம் அதே சமயத்துல அதுக்கு அடுத்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபதுகள், அதாவது அக்பர் ஆண்ட காலத்துல இங்க அப்போ ராஜா ஒரு ஒரு மன்னர் இருக்கிறார். அந்த விஜய அந்த விஜயநகர மன்னர் பரம்பரையினர் அவருக்கு சுத்தி இருக்கக்கூடிய சுல்தானேட்டுகள் எல்லாத்தையும் எதிர்த்து சண்டை போடுறார். சுத்தி ஏழு எட்டு சுல்தான்கள். ஆனா அவர் வந்து என்ன பண்ணியிருந்தா, அவர் படைத்தலையில ரெண்டு முஸ்லிம் தளபதிகள் இருந்தாங்க. அவர்கள் எண்பதாயிரம் வீரர்களோடு, முஸ்லிம் வீரர்களோடு சுல்தானுக்கு எதிர் சுல்தானோட போயிட்டாங்க, இவருக்கு எதிர்ப்பா போயிட்டாங்க. அதனால விஜயநகர சாம்ராஜ்யம் அழிவை சந்தித்தது. இப்ப இதெல்லாம் ஒரு குறிப்பு சொல்றார் யாரு? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். இவர்களோடு நாம் முஸ்லீம் மதத்துக்கு போனோம்னால் இந்த நாட்டிற்கு சர்வ அழிவு தான். அவர் பிற்காலத்துல சொல்றார், நான் இஸ்லாத்திற்கு மாறி இருந்தால் பல கோடி ரூபாய்கள் காலடியிலே கொட்டப்பட்டிருக்கும், ஆனால் அடுத்த ஐந்து ஆண்டுகள் இந்த நாடு நாசமாக போயிருக்கும். இந்த நாசத்தை சீரழித்தவன் என்ற அவப்பெயர் எனக்கு வந்திருக்கும். அந்த பெயர் எனக்கு வேண்டாம் என்பதற்காக நான் இஸ்லாத்தை தேர்ந்தெடுக்கவில்லை. என் மக்களே, எக்காரணம் கொண்டு இஸ்லாத்திற்கு சேராதீர்கள்.
கிறிஸ்தவம் அடுத்த வாய்ப்பு. கிறிஸ்தவத்தை பத்தி தெரியும், அவங்க எவ்வளவு ஃப்ராடு பண்ணுவாங்க, ஆங்கிலேயர்கள் சிறுமியா இருந்து எந்த அளவுக்கு நாடு பிடித்தார்கள், உலகத்துல சிறுபான்மை இருந்து கொண்டு எந்த எப்படி டிவைடட் ரூல் படி பண்ணாங்க, அங்கேயும் சமத்துவம் கிடையாது. அவர் அதுக்கு நிறைய விளக்கங்கள் சொல்றாரு. அவங்க ஒரே ஒரு தேவதூதன், அவர் சொன்னபடிதான் நடக்கணும், இல்லைன்னா பாவிகள் அப்படின்னு சொல்லி எப்படி இது இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பல வியாக்கியானங்கள். சுருக்கமா சொல்லணும்னா, ஆகவே ஒரு ஆதிக்க மனப்பான்மை கொண்ட கிறிஸ்தவர்கள் எப்படி நமக்குள்ள ஒரு சகோதரத்துவத்தை சமத்துவத்தை கொடுப்பார்கள்? ஆகவே கிறிஸ்தவத்திற்கு போவது என்பது சரியாக இருக்காது. அவர்களும் ஆசை காட்டுறாங்க, இங்க வா உனக்கு பெரிய மந்திரி பதவி தர்றேன், அந்த கவுன்சில் அது தர்றேன் இது தர்றேன். அவர் போகவே இல்லை. கம்யூனிசம் எடுக்கும். அப்போ கம்யூனிசம் இளைஞர்களை கவர்ந்து கொண்டு இருக்கிறது. அவர் கம்யூனிசத்திற்கு போகக்கூடியவர். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தொழில் அவர் ஒரு தொழிலாளர் கட்சி ஒன்று வச்சிருந்தார், தேசிய தொழிலாளர் கட்சி ஒன்று ஆரம்பிச்சார். தொழிலாளிகளுக்காக பாடுபட்டார். அந்த தொழில் மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு தொழிலாளிகள் அதிகம் பேர் அந்த மகர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருப்பாங்க. அவருடைய உரிமைக்காக, அவருடைய சம்பளத்திற்காக அவர் போராடுகின்ற பொழுது எல்லாம் என்ன சொன்னாங்க பார்த்தீர்களா, அம்பேத்கர் அவர்கள் தொழிலாளிகளுக்கு ஆதரவாக இருக்கிறார், அவர் கம்யூனிசவாதி. அவர் ஒரு ஒரு போராட்டத்தில் ஒரு சமயத்துல ஒரு போராட்டத்தை சேர்ந்து பண்ணுகின்ற பொழுது அந்த போராட்டத்தில் கம்யூனிஸ்டுகளும் சேர்ந்து இருந்த ஒரு ஒரு விஷயத்துக்காக இப்ப எல்லாரும் இந்த ஜாக் பண்றாங்க, ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி, எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டம் பண்றாங்க, அது மாதிரி பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு முறை கம்யூனிஸ்டுகளும் அந்த அமைப்போடு சேர்ந்து போராட்டம் நடந்திருக்கிறது. ஆனால் அவர் கம்யூனிஸ்ட் கொள்கையை ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. கம்யூனிஸ்டுகள் பிராக்டிக்கலாக எப்பொழுதுமே வர்க்க பேதம் பார்க்கின்றவர்கள், தொழிலாளி முதலாளி என்ற பேதம் பார்க்கின்றவர்கள். அவங்க எங்க சமத்துவம் பார்ப்பாங்க? அவங்க வர்க்க பேதம் பார்க்கின்றவர்கள், ஒருவரை ஒரு சாராருக்கு எதிராக தூண்டி விட்டுக் கொண்டே இருக்கின்றவர்கள், யதார்த்தத்தை உணராதவர்கள், நடைமுறையிலே அவர்கள் எப்பொழுதும் நடைமுறையை பற்றி கவலைப்படுவதே இல்லை. ஆகவே கம்யூனிசம் என்பது இந்த நாட்டிற்கு ஒவ்வாத ஒன்று. கம்யூனிசம் இந்த நாட்டிற்கு ஒவ்வாத ஒன்று. ஆகவே என் மக்களை நான் கம்யூனிசத்தின்பால் போவதை நான் தடுப்பேன், நான் ஒரு பேரியராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு அரண் போல இருக்கிறேன், என் மக்கள் கம்யூனிசம் பக்கமே விடமாட்டார், நான் ஒரு அரணாக இருப்பேன் அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்கார். அடுத்து எங்க போறது அப்படின்னு அவர் சிந்தனை. அவர் நிறைய படிச்சிருக்காரு. அவர் சொல்றாரு, நான் கம்யூனிஸ்ட்ல இருக்கிற தலைவர்கள்லாம் எவ்வளவு புக்கு படிச்சிருக்கானோ அதை விட அதிகமா நான் படிச்சிருக்கிறேன். அவருடைய வர்க்க பேத கணக்கு நம்ம நாட்டுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி அப்பவே சொல்லியிருக்காரு. அடுத்து சீக்கிய மதத்தை பத்தி பார்க்கிறார். சீக்கிய மதம் இந்த நாட்டிலே தோன்றியது, இந்த நாட்டு மகான்களால் உருவாக்கப்பட்டது, இந்த சம்பிரதாயத்தில் இருப்பது. அது அந்த மதத்துல சேர்ந்ததுல அவருக்கு கொஞ்சம் நாட்டம் இருந்தது. அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவதில் அவர் எப்படி உடனே போய் எதுலையுமே அவர் சேர்ந்ததில்லை. எல்லாத்தையும் பத்தி தீர சிந்திக்கிறார். சிந்திக்கின்ற பொழுது சீக்கிய மதத்தில் சேர்ந்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவினரை என்ன பண்றாரு, அமிர்தசருக்கு அனுப்பி அங்க இருக்கிற குருக்களோடெல்லாம் சேர்ந்து பழகி விஷயத்தை தெரிந்து கொண்டு வாருங்கள், அந்த சீக்கிய சம்பிரதாயத்தை பற்றி என்ன ஏது அதனுடைய எப்படி இருக்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டு வாருங்கள் என்று கொஞ்சம் பேரை அனுப்புறாரு. அவர்கள் என்ன பண்றாரு, போய் இவருக்கு தெரியாமலே அவங்களே அந்த மதத்துல மாறி மாத்திடுறாங்க.
அவரே சீக்கியர்களாக மாறிவிடுகிறார் கொஞ்சம் பேர். அப்ப இவர் சொல்றார், இந்த மாதிரியாக ஆள் பிடிக்கக்கூடிய ஒரு கூட்டம் அல்லது இந்த இந்து சம்பிரதாயத்துல தான் இதுவும் இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் இது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கு, இங்க நாம போறதுனால என்ன ஆதாயம், என் மக்களுக்கு என்ன ஆதாயம், தேசத்திற்கு என்ன ஆதாயம் என்று பார்க்கின்ற பொழுது அந்த விஷயங்களில் அப்ப இருந்த காலகட்டத்துல அந்த சீக்கிய மதத்தில் சேர்வதிலிருந்தும் அவருக்கு உடன்பாடு ஏற்படவில்லை. அப்ப எங்கதான் போறது அப்படின்னு பார்த்தோம்னா புத்த மதத்தை பத்தி ஆராயிறார். பர்மாவில் நடக்கக்கூடிய புத்த கான்ஃபரன்ஸ்ல போய் கலந்து கொள்றார், அதை பத்தி விரிவாக படிக்கிறார். புத்த கயாவுக்கு மாநாடுகளுக்கு போறார், நிறைய படிக்கிறார். அங்க சமத்துவம் இருக்கிறது, அங்க உருவ வழிபாடு இல்லை, ஏற்றத்தாழ்வு இல்லை, சம் சாஸ்திர சம்பிரதாயங்கள் ரிச்சுவல்ஸ் இல்லை. ரிச்சுவல்ஸ் நம்ம பண்றோம்ல, இப்ப நம்ம சொல்ற மாதிரி சிரார்த்தம் பண்றது, பூஜை பண்றது எதுவுமே புத்த மதத்தில் கிடையாது. அங்க ஆண்டார் அடிமை கிடையாது. ஆனா புத்த மதத்தில் அவரே குறிப்பிடுறார், புத்த மதத்தில் இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாதபடி இருந்தாலும் புத்த பிக்குகளில் எழுபத்தைந்து விழுக்காடு பிராமணர்கள், இருபத்தைந்து சதவீதம் தான் பிற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். ஆக அங்கே இந்த புத்த மதத்தை நாம் பின்பற்றுவதனால் வெளிநாட்டிலிருந்து வந்ததில்லை, இந்த சமுதாயத்தில் இருந்தது, இங்கே இருக்கிறவர்கள் வந்தது, ஆகவே இதிலிருந்து சேர்ந்து கொள்ளலாம் என்று அப்புறம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தான் நான் புத்த மதத்திற்கு போகிறேன் என்று வெளிப்படையாக அவர் சொல்கிறார். இவ்வளவு கஷ்டங்கள் ஏற்பட்டு இதுக்கிடையில சுதந்திரம் வருகின்ற பொழுது அவருடைய வேலைகள் முக்கியமானது தாமோதர வேலி ப்ராஜெக்ட், லேபர் ஆக்டை கொண்டு வந்தது, மினிமம் வேஜஸ் அந்த சட்டத்தை கொண்டு வந்தது. அது இதெல்லாம் குறிப்பா நம்ம சொல்லணும்னா இன்னைக்கு நம்ம யூனிஃபார்ம் சிவில் கோடு பத்தி பேசுறோம் இல்லையா, இதை பத்தி அன்னைக்கு வருகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தான் சரியத் சட்டம் வந்தது. இஸ்லாம் நாடுகளெல்லாம் கைவிடப்பட்ட அந்த சரியத்து சட்டத்தை வெள்ளைக்காரர்கள் இஸ்லாமியர்களை அப்பீஸ் பண்ணுவதற்காக காங்கிரஸ்காரர்கள்லாம் ஒப்புதலோடு வந்ததுதான் சரியத்து சட்டம். அதுக்கு முன்னாடி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தான் கொண்டு வர்றாங்க. நீங்க நாலு மனைவி வைத்துக் கொள்ளலாம், இப்படி பண்ணலாம், தலாக் செய்யலாம் அப்படின்ற சரியத்து சட்டங்கள் எல்லாம் சிவில் ரைட்ஸ்ல நீங்க கொண்டு வரலாம்னு சொல்லி கொண்டு வராங்க. அப்போ இதெல்லாம் எதிர்க்கிறார் அம்பேத்கர், அப்பவே எதிர்க்கிறார். ஆனா இந்துக்களுக்கு அப்ப என்ன இது அநியாயம் விளைவிக்கிறார்கள். அப்ப இந்த தேசத்தை பண்ணணும்னா ஒரே விஷயம் இருக்கணும், ஏன்னா நாடு முழுக்க ஒண்ணு இருக்கும். ஏன் இந்த நாட்டுக்குள்ள இந்து சமுதாயத்துக்குள்ள பிரிவினை வருது அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு சம்பிரதாயத்துக்கு இடையிலும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கங்கள் இருக்கு, ஒரு விதமான முறைகள் இருக்கு, ஒரு விதமான திருமண சம்பிரதாயங்கள் இருக்கு, சொத்துக்களை பிரிக்கிறதுல பல்வேறு இப்பவும் நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு சமுதாயம் ஒவ்வொரு சம்பிரதாயத்திலும் இந்த வேறுபாடுகள் இருக்கு. இதெல்லாம் மாற்றி ஒண்ணு போல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தயாரிச்சு ஐம்பது சப்மிட் பண்றார் இந்து கோடு அப்படின்னு சொல்லிட்டு இந்து சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை முன்வைக்கிறார். அது பல்வேறு விதமான எதிர்ப்புகள், காங்கிரஸ் எதிர்ப்பு வருது. ஆனா ஆதரிச்சவங்க டாக்டர் மூஞ்சி ஆதரிக்கிறார், நிறைய பேர் ஆதரி, அதை பத்தி யாருமே சொல்றது இல்லை. எவ்வளவு பேர் ஆதரிச்சு இப்படி பேசுறாங்கிறத பத்தி யாரும் சொல்றது இல்லை, எதிர்த்தவங்க தான் சொல்லுவாங்க. கடைசியில அந்த சட்டம் அமலுக்கு வரவில்லை. அதாவது அது பாஸ் ஆகவே இல்லை. சட்டத்தை பிரசன்ட் பண்ணி கீழ் சபை மேல் சபையில வச்சு பண்ணவே இல்லை, விட்டுட்டாங்க காங்கிரஸ்காரங்க. அவர் கொண்டு வந்த இந்து கோடுடைய சாராம்சம் தான் இன்னைக்கு சிவில் கோட்ல முக்கியமாக நம்ம பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஆக அவர் இந்த தேசத்தின் நன்மையை பற்றி தான் சிந்தித்தார். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு முன்னாடி நாற்பத்தி ஏழு பார்ட்டிஷன் ஆகுது. பார்ட்டிஷன் ஆகின்ற பொழுது அப்பவுமே அவர் சொல்றாரு, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் பாப்புலேஷன் சொல்றாரு.
நாடு பிரிஞ்சு போச்சு, பாகிஸ்தான் மதத்தின் அடிப்படையில் பிரிகிறது. பாகிஸ்தான் நாடு முகமது முஸ்லீம் கேட்கிறாங்க, இந்துக்களுக்கு சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணி இந்து நாடுன்னு அறிவிங்க சொன்னார். எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் பாப்புலேஷன் அப்படின்னா இங்க இருக்கிற முஸ்லீம்கள் எல்லாத்தையும் அங்க அனுப்பிடுங்க, அங்க இருக்க இந்துக்கள் எல்லாம் கொண்டு வந்துருங்க, இதுதான் சரியா இருக்கும். இல்லைன்னா அந்த மூர்க்கர்களிடம் இந்துக்கள் வாழ முடியாது, தெளிவா சொன்னார். ஆனா அந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் பாப்புலேஷன் யாரும் ஏத்துக்கிடல. அதனோட விளைவை ஒரு சில நாட்களிலே நம்ம அனுபவிச்சோம். அங்க இருக்கிற இந்துக்கள் எல்லாம் கொன்னார்கள், இந்து சொத்துக்கள் எல்லாம் சூறையாடினார்கள். அது இவர் பார்த்தார். அப்போ நமக்கு வெளியில தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சமுதாயத்துல அவரும் ஒரு இளைஞர் டீம் ஒன்று வச்சிருந்தாங்க. மகர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அங்க போய் அங்க பாதிக்கப்பட்ட இந்துக்களை பத்திரமாக திருப்பி கொண்டு வந்திருக்கிறார்கள். ரெண்டே பேர் தான் திருப்பி அந்த உதவி பண்ணாங்க. ஒண்ணு ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம், இன்னொன்னு இந்த மகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இளைஞர் படை. இவங்க தான் போய் அந்த பக்கத்துல சிந்து பக்கத்துல இருக்கிற பம்பாய் பக்கத்துல அப்படின்னு போனோம்னா அங்கதான் உதவி பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் உதவி பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் பாப்புலேஷன் வேணும், முஸ்லீம்களோட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்லாம் அவர் சொல்லியிருக்கிறார். சட்டங்கள் இயற்றுகின்ற பொழுது அவர் டிராஃப்ட் கமிட்டி டிராஃப்டிங் கமிட்டியோட சேர்மனா இருந்தார். அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியுடைய சேர்மனா டாக்டர் பாபு ராஜேந்திர பிரசாத் இருந்தார். வரைவு கமிட்டியுடைய தலைவராக டாக்டர் அம்பேத்கர் இருந்தார். அவர் கீழே கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஆனா அதை குறிப்பாக எல்லாரும் வேலை செய்யற ஒரு ஆறு ஏழு பேர் தான் வேலை செஞ்சாங்க. அந்த முக்கியமான ஒரு சில பேர் இறந்து போயிட்டாங்க அந்த டைம்ல. அதனால முழு சுமையும் இவர் தலையில விழுந்தது அந்த டிராஃப்டிங் பண்றதுல. அப்ப டிராஃப்டிங் பண்ணிக்கின்ற பொழுதுதான் ஒரு பிரச்சனை வருகிறது. அப்ப முன்னூத்தி எழுபது சட்டம் இப்ப நம்ம அபாலிஷ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை விசேஷ சட்டமா கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஃபரூக் அப்துல்லா அவங்க அப்பா ஷேக் அப்துல்லா நேரு வந்து சண்டை போடுறார், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லும்போது அப்ப நீ அம்பேத்கரை போய் பாரு, இவர் தப்பிச்சுக்கிறார். அம்பேத்கரை போய் பண்ண ஷேக் அப்துல்லா அம்பேத்கரை போய் அப்பாயின்மெண்ட் போய் பார்க்குறாரு, சட்டத்துல எங்களுக்கு விசேஷமா வேணுங்கிறாரு. கெட் அவுட், என் நாட்டை விற்கிறதுக்கு நான் அனுமதிக்க முடியாது, அரவணைத்து சேர்ந்து போக வேண்டும், அதற்கு இந்த சமுதாயத்தை இந்து மதத்தை பழுது பார்க்க வேண்டும் என்றுதான் இருந்தாரே தவிர அவர் அதை குறை சொல்லியோ அல்லது அதை விமர்சித்தோ அப்படின்னு பண்ணல. இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி நாகபுரியில தீக்ஷா பூமியில அவர் பல லட்சம் அந்த மகர் மக்களோடு புத்த மதத்திற்கு மாறினார். இந்த தர்மத்துல தான் மாறினார், நாகபுரியில மாறினார். நாகபுரியில இப்பவும் நீங்க போனா பார்க்கலாம், தீக்ஷா பூமி மிகப்பெரிய ஒரு ரூம் இருக்கும், அதுல ஒரு புண்ணிய பூமியா இன்னைக்கு அதை வச்சிருக்கிறாங்க. அங்கதான் அவர் மாறினார், புத்த மதத்திற்கு மாறினார். தன் குடும்பம், தன் நண்பர்கள், உறவினர்கள், அந்த சமுதாயம் முழுக்க லட்சக்கணக்கான பேர் மாறினாங்க. ஆனா புத்தா சமுதாயம் வந்து நம்ம நாட்டுல வந்து நிலைச்சு நிக்கல. இவர் அதை எடுத்து முன்னெடுத்து செல்ல முடியல. ஏன்னா பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மதம் மாறின டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அதே ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இறைவனடி சேர்ந்தார். அவர் புத்த மதத்தில் இருந்தது வெறும் ஐம்பத்தி நான்கு நாட்கள் மாத்திரம்தான்.
வெறும் ஐம்பத்தி நாலு நாட்கள் மாத்திரமே புத்த மதத்திலிருந்து அவர் அவர் மரண தேவன் அழைத்துக் கொண்டார். அதனால் கூட அவர் புத்த மதத்திற்கு எதுவும் செய்ய முடியாமல் கூட போயிருந்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தத்திலே அவரை வரலாறு சம்பவங்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர் ஒரு அப்பழுக்கற்ற தேசியவாதியாகத்தான் இருந்திருக்கிறார். இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதில் தான் இருந்திருக்கின்றார். ஆனால் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவரை படித்தவர்கள், அவருக்கு பின்னால் வந்து அவரை ஆராய்ச்சி பண்ணி எழுதியவர்கள் தவறான தகவலை கொடுத்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. குறிப்பாக காங்கிரஸ், அப்பொழுது இருந்த காங்கிரஸ் அவரை பற்றி தகவல், சரியான தகவல், இதெல்லாம் சரியான எல்லா புத்தகங்களிலும் எல்லா இடத்திலும் வெளிப்படையாக சொல்வது கிடையாது. கம்யூனிஸ்ட்காரன் இன்னைக்கு அவர் படத்தை போடுறதுக்கு அருகதையே கிடையாது. ஆனா அவன் அம்பேத்கர் படத்தை போட்டுக்கிட்டு இருப்பான். எந்த அம்பேத்கர் கம்யூனிஸ்டுகளை மக்களை சேர விட மாட்டான், அந்த நாட்டுக்கு சனி பிடிச்ச பையன் மாதிரின்னு சொல்லிட்டு கூடவே கூடாதுன்னு அவன் படத்தை போட்டுட்டு இருக்காங்க. நிறைய பேர் இங்க இருந்த ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜா போன்ற தலித் தலைவர்கள் அம்பேத்கர் என்ன தகவல் இருந்தாங்க, நீ மதம் மாறக்கூடாது, நீ இந்துவா தான் இருக்கணும் அப்படின்னு. இங்க இருக்கிற தலித் தலைவர்கள் இந்த ஈவேரா வந்து இப்ப நண்பர்கள் அப்படிலாம் அவர் சம்பவமே நடந்தது கிடையாது. இவர் எதிர்மறை சிந்தனையாளர், டாக்டர் அம்பேத்கர் நேர்மறை சிந்தனையாளர். அவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு தேசியவாதி, ஹிந்துத்துவவாதி. ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால் அவர் காந்திய சிந்தனைகளுக்கு எதிரானவர். ஆகவே அவர் அவருக்கு பின்னால் வந்தவர்களால் இந்து விரோதியாக சித்தரிக்கப்பட்டவர். உண்மையிலே பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் வணங்கத்தக்கவர்கள். அவருடைய நினைவை நாம் போற்றுவோம். அவருடைய வழியிலே இந்த பாரதத்தை ஒருங்கிணைந்த பாரதமாக, உன்னதமான சிரேஷ்ட பாரதமாக்குவதற்கு நம்மளாலான விஷயங்களை செய்வோம் என்று கூறி அவர் நினைவை போராட்டி பாராட்டி போற்றி வணங்குவோம். வணக்கம்.